பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி.
விவசாயம் மற்றும் தொழிற்துறையில் robotics. நம்மிடம் நாள்தோறும் வளர்ந்து வருகின்ற ஒரு நண்பன் இருக்கின்றான். அவன் பேச மாட்டான், ஆனால் வேலை செய்வதில் சோர்வடையவே மாட்டான். அவன் யார் தெரியுமா? ரோபோ. இன்று robotics என்பது அறிவியல் கதையல்ல, அது நம் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது ரோபோக்கள் விவசாயத்திலும் தொழிற்துறையிலும் எவ்வாறு பங்கு வகிக்கின்றன என்பதையே. விவசாயத்தில் robotics. முன்பெல்லாம் விவசாயம் முழுவதும் மனித உழைப்பாலேயே நடந்து வந்தது. ஆனால் இன்று ட்ரோன்கள் வயல்களில் மேலே பறந்து விவசாய நிலங்களை கண்காணித்து பார்வையிடுகின்றன. ரோபோ கம்பைன்கள் அறுவடை, விதை விதைப்பது, பூச்சிக்கொல்லி தெளிப்பது, களை எடுப்பது இவை அனைத்தும் துல்லியமாக செய்கின்றன. நிலத்தின் ஊட்டச்சத்துக்கள், ஈரப்பதம் போன்றவை ரோபோக்களால் கணிக்கப்பட்டு தேவையான நடவடிக்கைகள் அதனுடைய அளவிலேயே எடுக்கப்படுகின்றன. இதனால் உழைப்பு குறைகின்றது, விளைச்சல் பெருகுகின்றது. தொழிற்துறையில் robotics. பெருந்தொழிற்சாலைகளில் மனிதர்களுடன் வேலை செய்யும் கை, கால், கண்கள் உள்ள ரோபோக்கள் இன்று சாதாரணமாக காணப்படுகின்றன. ஆட்டோமேஷன். வாகன உற்பத்தி, மின்னணு சாதனங்கள், கட்டுமான உபகரணங்கள் ஆல் ஹேண்டில் பை ரோபோட்ஸ். சிறந்த துல்லியம். ரோபோக்கள் ஒரு பிழையும் இன்றி வேலை செய்கின்றன. அதனால் தயாரிப்பின் தரமும் உயர்கின்றன. ஆபத்தான சூழலில் எரிவாயு, அதிக கடுமையான வெப்பம், ரசாயனங்கள், மனிதர்கள் செல்ல முடியாத இடங்களில் ரோபோக்கள் சென்று வேலையை முடிக்கின்றன. ரோபோக்களின் சிறப்புகள்: அறிந்த செயல்பாடு, ப்ரீ புரோகிராம்டு டாஸ்க்ஸ், இயங்கும் கருவிகள், சென்சார்ஸ், கேமரா, ஏஐ உதவியுடன் சுயமாக செயல்படுதல், நேரமும் செலவும் குறைதல். எதிர்கால நோக்கம் என்ன? சுய இயக்க நெடுஞ்சாலை ரோபோக்கள், மாநகர தோட்டங்களில் ரோபோ விவசாயம், கோள்களுக்கு வெளியே விவசாயம் செய்யும் ரோபோக்கள். நிறைவாக robotics என்பது நம்மிடம் ஒரு துணை தொழிலாளி. அவன் நாளும் பயிற்சி பெற்று புத்திசாலியாகிக் கொண்டே இருக்கின்றான். விவசாயத்திலும் தொழிற்துறையிலும் அவன் பங்களிப்பு நாள்தோறும் பெருகிக் கொண்டே இருக்கின்றது. ரோபோக்கள் மனிதனுக்கு பதிலாக அல்ல, மனிதனை பாதுகாக்கும் ஒரு உதவியாளர். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.